வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாரமங்கலம் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி பேசலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சேலம் நகரில் இருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறதா. அதாவது கைலாசநாதர் கோயில் வந்து தாரமங்கலம் எனும் ஊரில் வந்து இருக்கிறதால தான் இந்த ஊர் வந்து புகழ்பெற்று விளங்குகிறதுன்னு சொல்லலாம். இந்த கோயிலில் வந்து அதன் மிக சிறப்பான வந்து கட்டுமானம் மற்றும் கற்சிற்பங்களுக்கு வந்து மிகவும் பெயர் போனதாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஒரு கல்லால் ஆன பந்தை தன் வாயில வந்து வைத்திருக்கும்படி அமைக்கப்பட்டுள்ள இந்த யாழி சிலை வந்து இந்த கோயிலின் தனி சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவன் மற்றும் பார்வதியை வந்து மன்மதன் நோக்கிய வண்ணமுள்ள சிலைகள் மற்றும் ராமாயண காட்சிகளை வந்து விளக்கும் சிலைகள் ஆகியன வந்து இருக்கிறதா. சிவபெருமானுக்காக வந்து கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து 10ஆம் நூற்றாண்டு முதல் இருந்து வருகிறதாம். இது வந்து கட்டி முதலி ராஜ பரம்பரையினால் வந்து 17ஆம் நூற்றாண்டுல வந்து கட்டப்பட்டதாகவும், மேலும் இந்த கோயிலில் வந்து உள்ள அந்த ஒரு பெரிய மண்டபம் மற்றும் குளம் ஆகியவை வந்து அவற்றின் சிற்பத்தினூடான வந்து பெரிதும் வந்து போற்றப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலுக்கு வந்து வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான ஒரு கற்தூண்கள் வந்து நிறைய இருக்கிறதாம். இதை போன்ற வந்து கற்தூண்கள் வந்து பல பூமிக்கு வந்து அடியிலே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்னத்தை பற்றி பார்த்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் தாரமங்கலம் கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.